ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
நம்ம கர்மாவை உடைக்கிற சக்தி தானத்துக்கு உண்டு. இதை தானம் பண்ணினா இந்த பலன், இதை தானம் பண்ணினா இந்த பலன்னு நிறைய சொல்லி இருக்கா. ஆரம்பத்திலே பலனை எதிர்பார்த்து தானம் பண்றவன் போக போக எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தானம் பண்ண ஆரம்பிச்சிடுவான். ஒரு நாள் போஜராஜனோட அரண்மனை புலவர்களில் ஒருவர் அரண்மனைக்கு நடந்து போய்க் கொண்டிருந்தார். அப்போ பயங்கரமான வெயில் சுட்டெரித்து கொண்டிருந்தது. அப்போ ஒரு வயதானவர் அந்த வெயிலிலே காலில் செருப்பு கூட இல்லாம நெல் மூட்டைகளை அடுக்கியிருந்த ஒரு வண்டியை பார்த்தார். அதை பார்த்த அந்த புலவர் தன் காலில் இருந்த செருப்பை கழட்டி அந்த வயதானவர்கிட்டே கொடுத்தார். அந்த முதியவர், ஐயா, உங்க செருப்பை எனக்கு கொடுக்கிறீங்களே, உங்களுக்கு மட்டும் வெயில் சுடாதா என்று கேட்டார். ஐயா, நீங்கள் வெறும்ன நடக்கல, சுமையை இழுத்து கொண்டு நடக்கிறீங்க. நான் சும்மா நடந்து கொண்டிருக்கேன், என்னால் வெயிலை தாங்கிக் கொள்ள முடியும். மறுப்பு சொல்லாம இந்த செருப்பை போட்டுக்கோங்க என்று சொல்லிவிட்டு பதிலை எதிர்பார்க்காமல் நடக்க ஆரம்பித்து விட்டார். சரியா அந்த சமயத்திலே யானையோடு வந்த அரண்மனை பாகன் அரசவை புலவரை காலில் செருப்பில்லாமல் நடப்பதை பார்த்துவிட்டு அவரை யானை மேல் ஏற்றி கொண்டு அரண்மனைக்கு போனான். அதே சமயம் எதிரே ரதத்தில் வந்த போஜராஜன், என்ன புலவரே, யானை சவாரி எப்படி என்று கேட்டார். எல்லாம் தானத்தின் பலன்தான் மன்னா, புலவர் சொன்னார். அப்படி என்னதான் தானம் பண்ணினீர்? மன்னன் கேட்டார். என் காலணி வெயில்ல காலணி இல்லாமல் நடந்த முதியவருக்கு கொடுத்தேன், எனக்கு யானை சவாரி கிடைத்தது என்றார். தானத்தோட பலனை போஜராஜன் புரிந்து கொண்டார். தானத்தோட பலனை போஜராஜன் புரிந்து கொண்டார். ஒவ்வொரு தானத்துக்கும் ஒரு சிறப்பு இருக்கு, பலனும் இருக்கு. அன்னதானம் பண்ணினா பூர்வ ஜென்ம கர்ம வினைகள் தீரும், பித்ருக்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும். ஆடை தானம் பண்ணினா அது பெண்களோட கற்புக்கு பாதுகாப்பாக இருக்கும். காலணி தானம் பண்ணினா பெரியவர்களை நிந்தித்த பாவம் போகும். தீர்த்த யாத்திரை பண்ணின பலன் கிடைக்கும். குடை தானம் பண்ணினா தவறான வழியில் சம்பாதித்த பாவம் போகும். குழந்தைகளோட எதிர்காலம் நன்னா இருக்கும். பாய் படுக்கை தானம் பண்ணினா பெரியவர்களை புறக்கணித்த பாவம் போகும். கடுமையான நோய்களிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். நல்ல மரணம் ஏற்படும். அதனால நம்ம சக்திக்கு முடிகிற விஷயங்களை தானம் பண்ணணும். கொடுக்கறதுனால நாம் குறைந்து போக மாட்டோம். இறைக்கிற கிணறு சுரக்கும்னு சொல்லுவா. அந்த மாதிரி கொடுக்க கொடுக்க செல்வம் வளருமே தவிர குறையாது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.